அனைவருக்கும் வணக்கம். சுக்கில் இருக்கும் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். மூலிகை பொருட்களில் sukku எப்போதும் வீடுகளில் இருக்கும் ஒன்று. மூலிகை பொருட்களில் sukku முதலிடத்தை பெறுகிறது. சுக்கில் இருக்குது சூட்சுமம் என்னும் பழமொழி இதன் மருத்துவ குணங்களை முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. அன்றாட சமையலில் பண்டம் பலகாரங்களில் sukku மணம் சுவை ஊட்டுகிறது. sukku கருப்பட்டியிட்டு sukku நீர் தயாரித்து குடிப்பது தமிழ்நாட்டில் பண்டை காலத்திலிருந்தே வழக்கத்தில் உள்ளது. இது udal nalam தரும் தமிழ்நாட்டு பானம் என்பார்கள். சுக்கை தயாரிக்கும் பக்குவம். இஞ்சியை பக்குவம் செய்து கிடைப்பது sukku. அறுவடை செய்த இஞ்சியை ஒரு நாள் முழுவதும் நீரில் ஊற வைத்து மூங்கில் குச்சிகளை கொண்டு இஞ்சியின் மேல் தோலை நீக்கி பின்னர் ஒரு வாரம் சூரிய ஒளியில் நன்கு காய வைத்து கிடைப்பதுதான் sukku. இஞ்சியின் தரத்தை பொறுத்தும் வகைகளை பொறுத்தும் 100 கிலோ இஞ்சியிலிருந்து 18 முதல் 25 கிலோ காய்ந்த sukku கிடைக்கும். சுக்கை நன்கு சேமித்து வைத்தால் ஒரு வருடம் வரை அவ்வப்போது பயன்படுத்தலாம். sukku பித்தத்தை அகற்றும், வாயு தொல்லையை வேரறுக்கும், அஜீரணத்தை போக்கும், வலி அகற்றி மாந்தத்தை மாய்க்கும், மலக்குடல் கிருமிகளை அழிக்கும், சளியை குணப்படுத்தும், மூட்டுவலி மொத்தமாய் ஓட்டும். இது ஒரு வாதமகற்றி. இதன் மருத்துவ பயன்களை பார்ப்போம். சுக்குடன் சிறிது பால் சேர்த்து மையாக அரைத்து நன்கு சூடாக்கி இளஞ்சூடான பதத்திற்கு ஆர்னதும் வலியுள்ள கை கால் மூட்டுகளில் பூசி வர மூட்டு வலி முற்றிலும் குணமாகும். சுக்கை தூள் செய்து எலுமிச்சை சாறுடன் கலந்து குடித்தால் பித்தம் விலகும். sukku, மிளகு, தனியா, திப்பிலி, சித்தரத்தை இவ்வைந்தையும் சேர்த்து கஷாயம் செய்து பருகி வர கடுஞ்சளி 3 நாட்களில் குணமாகும். சிறிது சுக்குடன் ஒரு வெற்றிலையை மென்று தின்றால் வாயு தொல்லை நீங்கும். sukku வேப்பம்பட்டை போட்டு கஷாயம் செய்து குடித்து வர ஆரம்ப நிலை வாதம் குணமாகும். சுக்குடன் சிறிது நீர் தெளித்து விழுதாக அரைத்து நெற்றியில் தடவினால் தலைவலி வந்த வழியே போய்விடும். sukku, கருப்பட்டி, மிளகு சேர்த்து sukku நீர் காய்ச்சி குடித்து வர உடல் அசதி, சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு ஏற்படும். சுக்குடன் தனியா வைத்து சிறிது நீர் தெளித்து மையாக அரைத்து உண்டால் அதிக மது அருந்திய போதை தீர்ந்து இயல்பு நிலை ஏற்படும். சுக்கோடு சிறிது வெந்தயம் சேர்த்து பொடியாக்கி தேனில் கலந்து சாப்பிட்டால் அலர்ஜி தொல்லை அகலும். sukku, மிளகு, ஜீரகம், பூண்டு சேர்த்து கஷாயம் செய்து காலை மாலை குடித்து வர மாந்தம் குணமாகும். சுக்குடன் சிறிது துளசி இலையை மென்று தின்றால் தொடர்வாந்தி குமட்டல் நிற்கும். சுக்குடன் மிளகு, சுண்ணாம்பு சேர்த்து மையாக அரைத்து பூசி வர தொண்டைக்கட்டு மாறும், குரல் இயல்பு நிலையை பெறும். சிறிது சுக்குடன் சின்ன வெங்காயத்தை வைத்து அரைத்து சாப்பிட்டால் மலக்குடலில் உள்ள தீமை தரும் கிருமிகள் அழியும். சுக்குடன் கொத்தமல்லி இட்டு கஷாயம் செய்து பருகினால் மூல நோய் தீரும்.
sukku 5 மிளகு 1 வெற்றிலை சேர்த்து மென்று தின்று 1 டம்ளர் நீர் குடித்தால் தேள் பூரான்கடி விஷம் முறியும். sukku அதிமதுரம் இரண்டையும் தூள் செய்து தேனில் கலந்து சாப்பிட்டு வர குற்றிருமல் குணமாகும். தயிர் சாதத்துடன் சிறிது sukku பொடியிட்டு சாப்பிட்டால் வயிற்றுப்புண் ஆறும். sukku, மிளகு, பூண்டு, வேப்பிலை இவைகளை சேர்த்து கஷாயம் செய்து தினம் 3 வேளை வீதம் 2 நாட்கள் குடித்து வர விஷ காய்ச்சல் குறையும். sukku, மிளகு, ஜீரகமிட்டு எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்த்து குளித்து வர நீர்க்கோவை நீங்கும், ஈர்ப்பேன் ஒளியும். சுக்குத்தூளுடன் உப்பு சேர்த்து பல் துலக்கி வர பல்வலி தீரும், ஈறுகள் பலம் பெறும், வாய் துர்நாற்றம் விலகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.